வணக்கம். Malaysia Today முக்கிய செய்திகள்.
முன்னாள் பிரதமர் நஜிப்பின் மனைவி ரோஸ்மா மன்சூர் ஊழல் வழக்கு தொடர போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அரசாங்க தரப்பு வழக்கறிஞர்கள் குற்றத்தை நிரூபிக்க வலுவான ஆதாரங்களை சமர்ப்பித்துள்ளதாக நீதிபதி முகமது ஜைனி மஸ்லான் தெரிவித்துள்ளார். சரவாக்கின் பள்ளிகளுக்கான சோலார் ஒளிவாங்கியை வழங்குவதற்கான திட்டத்தில் லஞ்சம் வாங்கியது தொடர்பில் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நூற்றி எண்பத்தி ஏழு மில்லியன் லஞ்சம் பெற்றதாக ஒரு குற்றச்சாட்டையும், திட்டத்தின் குத்தகை வழங்கப்பட்ட நிறுவனத்திடமிருந்து ஐந்து மில்லியன் லஞ்சம் பெற்றதாக இரு குற்றஞ்சாட்டுகளையும் ரோஸ்மா எதிர்நோக்கியுள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையும் லஞ்சமாக பெற்ற மொத்த தொகையைப் போல ஐந்து மடங்கு அபராதமும் விதிக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வயதான பணக்காரர்களுக்கு மிக நெருக்கமான தோழமை தந்து தங்களின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் சுகர்புக் இணையதள செயலியின் வழியாக விபச்சாரம் நடத்தி வந்ததாக சந்தேகிக்கப்படும் ஆடவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பினாங்கு மாநிலத்தை சேர்ந்த அந்த முப்பத்தி நான்கு வயது ஆடவர் சுகர்புக் எனும் செயலியின் சேவையின் நிறுவனர் என்று ஒப்புக்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சேவையை குறித்து போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து தொடர்பு ஊடக ஆணையம் கடந்த திங்கட்கிழமையன்று சுகர்புக் இணையதளத்தை முடக்கியது. இருப்பினும் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமையன்று சுகர்புக் நிறுவனம் மற்றொரு இணையதளத்தை உருவாக்கியதாகவும் ஆணையத்தின் தடையை தாண்டி செல்வதற்கு பயனீட்டாளர்களுக்கு வழி அமைத்து கொடுத்ததாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. செல்ஃபி எடுக்கும் சுற்றுப்பயணிகளால் மலை கொரில்லாக்களுக்கு கொரோனா கிருமி தொற்றும் வாய்ப்பு உள்ளதாக புதிய ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்ட் புரூக்ஸ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த விஞ்ஞானிகள் கிழக்கு ஆப்பிரிக்காவிற்கு சென்றிருந்தோரின் நூற்றுக்கணக்கான இன்ஸ்டாகிராம் பதிவுகளை ஆராய்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். அவற்றில் பெரும்பாலானோர் கொரில்லாவிற்கு கிருமியும் நோய்களும் பரவக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக நின்றிருந்ததாக சிஎன்என் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. கொரில்லாக்களின் மரபணுவும் மனிதர்களின் மரபணுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும் என்பதால் மனிதர்களை தாக்கும் நோய்களால் கொரில்லாவுகளுக்கும் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் உண்டு என்பது ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளன. அமெரிக்க நாசா விண்வெளி ஆய்வு அமைப்பின் ஆறு சக்கரங்கள் கொண்ட பெர்சவரன்ஸ் விண்கலம் செவ்வாய் கிரகத்தில் தரையிறங்கியுள்ளது. அந்த ஆளில்லா விண்கலம் ஏழு நிமிட பயங்கரம் என பெயரிடப்பட்டுள்ள ஆபத்தான தரையிறங்கும் கட்டத்தை வெற்றிகரமாக கடந்துள்ளது. சுமார் ஏழு மாதங்களாக விண்வெளியில் பறந்து கொண்டிருந்த அந்த விண்கலம் கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ததாக கூறப்பட்டுள்ளது. ஏறத்தாழ மூன்று பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் அங்கு வாழ்ந்திருக்கக்கூடிய நுண்ணுயிர்களின் தொல்படிவங்கள் இருக்கின்றனவா என்பதை ஆராய்வது அதன் பணியாகும்.
இந்நிலையில் அந்த இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் ஆய்வு பணிக்காக மேலும் இரண்டு முறை செவ்வாய்க்கோளுக்கு விண்கலத்தை அனுப்ப நாசா திட்டமிட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டில் நடைபெற்று வரும் பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் புள்ளி பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் மான்செஸ்டர் சிட்டி அணியும் ஏழாவது இடத்தில் இருக்கும் எவர்டன் அணியும் மோதியுள்ளனர். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருந்த இந்த ஆட்டம் கொரோனா பரவல் காரணமாக ஒத்தி வைக்கப்பட்டது. தற்போது நடப்பு சீசனில் கவுண்டர் அட்டாக் முறையில் ஆட்டத்தை அணுகி சிறப்பாக செயல்பட்டு வரும் எவர்டன் அணி கடந்த சில ஆட்டங்களாக தடுப்பு ஆட்டத்தில் கோட்டை விட்டு வருகிறது. இதனால் பல ஆட்டங்களில் தோல்வி அடைய நேரிட்டுள்ளது. குறிப்பாக புள்ளி பட்டியலில் பதினெட்டாம் இடத்தில் இருக்கும் ஃபுல்ஹாம் அணியின் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பரிதாபமாய் தோல்வி கண்டது. மான்செஸ்டர் சிட்டி அணி சமீப காலமாக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய வண்ணம் உள்ளது. மேலும் அவர்களின் எதிரணியினர் எந்த முறையை கையாள்வார்கள் என்று துல்லியமாக கணித்து அதற்கேற்றாற்போல் மான்செஸ்டர் சிட்டி அணி ஆடுவது பார்ப்பவர்களின் கண்களில் கவர்ந்திழுக்கிறது. இந்த இறுதி ஆட்டத்தில் மான்செஸ்டர் சிட்டி அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கும் மான்செஸ்டர் யுனைடெட் அணியை விட பத்து புள்ளிகள் முன்னிலை பெற்று முதல் இடத்தை நீடித்துள்ளது. இந்நிலையில் எவர்டன் அணி பெரும் தோல்வியை தழுவியது.
தொடர்ந்து இணைந்திருங்கள் மலேசியா டுடே உடன். நன்றி, வணக்கம்.